ஆகுவாரோ ஆகுவாரோ.
ஆனா இப்பேற்பட்ட பூதத்தார
பூதத்தார
கைலாச வாசலில
வாசலில
இவனுக்கு அதிகாரி பட்டம் அது
வட்டம் மாதி
இந்த மகனுக்கு கொடுக்கலன்னா
கொடுத்தாலன்னா
அட்டகாசம் பண்ணுவானோ
பண்ணுவானோ
இவன் பண்ணுவான், அதனொலியும் காட்டுவானோ.
ஆனோ காட்டுவானோ ஏ பண்ணுவானோ காட்டுவாரோ காட்டுவாரோ.
இந்த கைலாச வாசலில
வாசலில
கட்டி மகன் பூதத்தாக்கு
பூதத்தார்க்கு
என்ன உயர்ந்த பதவி அது,
பதவியாது
இந்த பதவி கொடுக்கலன்னா இவன் கொடுக்கலன்னா இவன் பரகதை ஆகுவானோ.
கொடுக்கலன்னா அண்ணா ஆகுவானோ கொடுக்கலன்னா ஆகுவாரோ ஆகுவாரோ.
இப்பேற்பட்ட ராஜமன்னன் பூதத்தார் இருக்கும் துருவம் அதர்மத்தை பார்த்து சத்தியும் சிவனுமாக பதறுகிறார்கள்.
அமையா ஆமோ
இவனை பிள்ளையா நினைச்ச பெரியவனா நிக்கான், மகனா நினைச்சிருந்த மாயக்காரனாக.
நிக்கான நிக்கான இருக்கான
அதனால் இப்பேற்பட்ட மகனுக்கு இந்த ராசமன்னன் பூதத்தாருக்கு பதவி கொடுக்கணும், பதவி பொறுப்பு இருக்கணும்.
ஆமையா பூதத்தாருக்கு இருக்க வேணும் என்று
பதவி பொறுப்பு இல்லையானா இவன் நம்மளை மதிக்க மாட்டான் என்று
ஆனாலும் எண்டே
அந்த சத்தியும் சிவனுமா மகனத்தான் அழைக்க என் மகன பூதத்தார் சத்தி சிவன் வார்த்தைகள் அட்டூழியம் உனக்கு வேண்டாம், அட்டகாசம் நமக்கு வேண்டாம்.
மகே அரே அரே ஏழே வேண்டாம் வேண்டாம் அரே
என் மகனே பூதத்தார் தட்டி நொறுக்காதேடோ, தவிடோடி ஆக்காதேடோ, கேட்ட பதவிய இன்பமா தாரமிழ் ஈசனவர் சொன்ன
அடோ கதேடோ எல்லாம் நடே
எனக்கு என்ன பதவி தரப்போறீர்கள் என்று,
கேட்ட போதே
எனக்கு கைலாச பொறுப்பு என்ன என்று
என்று
அந்த ராச மன்னன் கேட்கும் போது சுவாமி அவர் சொல்லுறார், என் மகன பூதத்தார அப்பா சொல்லும் வார்த்தைகள் எப்பா, இன்றையில இருந்து ஆதி கைலாசம் உனக்கு தாண்டா,
போதே இருந்தே ஆமப்போ
உன் கைலாசம் உனக்கு சொந்தமா தார,
தாரம் தாரேடா
இந்த கைலாசத்தை உனக்கு சொந்தமா தந்தமின்னா
நான் தந்தம்னு சொன்னா
இந்த கைலாசத்துக்கு யாரு வந்தாலும் உன்னுடைய அனுமதி இல்லாம
வந்தாலும் வந்தாலும் இல்லாம இல்லாம
யாரும் எங்க வரவே உங்க அப்பா பகவான் பூலோகம் போக போற, பூலோகம் போயெல்லாம் படியளக்க போறேன்னு, படியளக்கும் நாளுதான் 8 நாள் ஆகுமேடும், ஒரு வாரம் கழியுமே.
நானோ
ஏ மகனே ராசமன்னாம் பூதத்தான, இன்றையிலிருந்து கைலாசம் காவல் உன்னுடைய பொறுப்பு.
பொறுப்பு பொறுப்பப்பா.
ஏ ராசமன்னம் பூதத்தார, உன்னுடைய காவல் எப்படி இருக்குன்னு தெரியுமா?
ஏ பூதத்தார, எப்படி எப்போ ஆமே
கட்டே கோலையா, கருவல அழியா, சிக்கு பறக்க, சிறுகுரு விளாந்தா, அட்டஞ்சொலியா, அசல் காத்து வீச.
ஆமே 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 ஆமே
ஏ மகன வருவரைக்கு இந்த கைலாசம் காவல் உன்னுடைய பொறுப்புடா.
ஆமப்போ. பொறுப்பு பொறுப்பப்பா.
நீ காக்கக்கூடிய கைலாசத்துக்கு அந்நியர் யாரும் வரக்கூடாது.
கூடாது கூடாதப்பா.
அந்நியர்கள் வந்தாரானா ஆக்கின செய்திடு. அந்நியர்கள் கைலாசம் வந்தா ஆக்கின செய்யி
நான் செய்ய
என்று பகவான் உத்தரவு கொடுத்த போது
கொடுத்த நேரத்தில்
அந்த தகப்பன் சொல்லை மகன் கேட்டான், மகன் சொல்லை தாப்பன் கேட்டான்.
ஆமையா காட்டாரே
ஆக நமக்கு உயர்ந்த பதவியை தாரார.
தாரார தாராரே
கைலாசம் காவலும் மூத்தவர் கணபதி இருந்தும், இளைய மகன் வேலவன் இருந்தும், ஆகாதேவி இருந்தும், பூமாதேவி இருந்தும், கங்காதேவி இருந்தும், தேவர்கள் இருந்தும், அமரர்கள் இருந்தும், இந்த கைலாச காவல் யாருக்கும் கொடுக்கலையே.
இருந்து இருந்தோம் இருந்து இருந்தோம் இருந்தோம் இருந்து இருந்தோம் கொடுக்கலிய கொடுக்கலிய
இந்த ஒரு மகன் ராசமன்னும் பூதத்துக்கு காவல் பட்டம் தாரார் என்று, காவல் பட்டம் தாரார் என்று கைலாச மக்கள் எல்லாம் கடவுளா நினைப்பார.
பூதராஜனுக்கு என்றே எல்லாம்
ராசம் மன்னம் பூதத்தார கையெடுத்து
வணங்குவாரா. கையெழுத்து
ஏ கையெடுத்து வணங்கும் போது கடவுளுக்கு கடவுளாக பூதத்தார் இருப்பார். அருணாருக்கு அருணாரா அருமம் அவன் காவல் செய்யும். பகவானுக்கு பதிலாக ராசம் மன்னம் பூதத்தாரும் 7 8 கையிலையும் 7 8 கையிலே தான் 7 8 கையிலே தான் இருந்து காவல் பண்ணுவாரா.
இருந்து காவல் பண்ணுவாரா?
அடடே பறக்கா ஈசல் பறக்கா காகம் பறக்கா கருங்குருவி லாந்தா விட்டு பறக்காம திருக்குருவி லாந்தா 7 8 கையிலேயாவும் இருந்து காவல் பண்ணுவாரா. பண்ணுகிற வேளையில் கடவுளாலே சிவபெரும் சத்தினுடைய இடம் அதிலே படியளக்க போறே அம்மா படியெடுத்து தாயம் என்று பகவான் அவர் கேட்டபோது சத்தியான ஈஸ்வரி நாளே தினை அளந்து நாதங்கை கொடுப்பாள. உரிய நல்ல தினையளந்து உடையவர் கை கொடுத்தா ஆளாக்கி தினை அளந்து ஆளாக்கிய சத்திய ஆளங்கையில் கொடுப்பாளா. ஏ படிய வாங்கும் பகவான் கையில விட்டு இறங்குவார். கையில விட்டு இறங்கும் போது பூலோக மார்க்கமாக பகவான் அடக்க ஈரேழு உலகம் எல்லாம் ஈசன் வழி நடந்துவார். வானலோகம் வருணலோகம் இந்திரலோகம் சந்திரலோகம் யமலோகம் தவலோகம் அந்த சத்திலோகம் பூலோகம் தகலோ ஏ இப்பேற்பட்ட உலகமல்ல இறையளந்தார் பகவான். ஈரேழு 14 உலகங்கள் எல்லாம் 84 கோடி ஜீவத்துக்கெல்லாம் படி அளந்து
படியளந்து
ராசமன்னன் சங்கிலி பூதத்தான் காவல் பவுசுல ஆண்டவன் பகவான் 5 பூதத்திலையும் ஒரு பூதமாக்கி நாமளுக்கு பதிலாக பகவானாய் இருக்கார் ராசமன்னன் பூதத்தான் என்று.
அமையோ அம்மா
அப்பம் பகவானுக்கு ஒரு அநியனால ஆசை. அநியனால் என்ன ஆசை தெரியுமா?
என்ன என்ன ஆசையா?
நம்ம மதுரை மாநகரத்தில் ஈசான மூலை வண்டல் ஒரு தெப்பக்குளம்,
நகரத்துல
villupattu பிடிச்சிருந்துச்சுன்னா SkyView panthal YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா
அந்த தெப்ப குளத்திலே நம்ம திருநடனம் ஆடி ரொம்ப காலம் ஆச்சு.
ஆச்ச ஆச்ச
நடனம் ஆடணும்.
ஆட வேணுமெண்டே
எங்க கடவுளான பரவான் சிவம் ஈரேழு உலகமெல்லாம் இறையளப்ப முடிச்சவர்.
பகவான் முடித்தவரே
அந்த மானாமதுரைக்கு அந்த ஈசான பார்வைக்கு எங்க ஈசனவர் வார அதுல வண்டல் ஒரு தெப்போ என் தெப்ப குளம் அருகில அப்ப உங்க அப்பா போய் ஒரு வாரம் ஆச்ச.
ஆச்ச ஆச்சப்போ
உங்க அப்பா இல்லாத கைலாசம் அது காடு போல இருக்குது.
கைலாசம் கைலாசம்
என் மகன பூதத்தார் போன பகவான தேடி நீ அழைக்க வேணும். காணாம போன வேற உங்க அப்பா கடவுளைத்தான் கையில கீழே அழைத்து வாடா, கையில விட்டு போன கடவுளை அழைத்து வா என்று மகனான பூதத்தார் இடத்திலே மாயா சக்தி சொல்லவும்
சொன்ன நேரத்தில்
எங்க மண்ணு ராசம் மண்ணும் பூதத்தார் சொல்லுதா, அண்ண எந்த ஆய பார்வதி இது அப்பாவோட கட்டளை, நான் கட்டளைய மாற மாட்டேன், நான் அப்பா தானே தவற மாட்டேன், எனக்கு காவல் பட்டம் கொடுத்து இருக்க நான் காவலை மீற மாட்டேன், எம்மா மீற மாட்டேன், நான் கையில விட்டு போக மாட்டேன்.
என்னையா போக மாட்டேன் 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 கையில மாட்டேன் போக மாட்டேன்.
நான் அப்பாவுக்கு பதிலாக
பதிலாக
உன் அருமை மகன் காவலம்மா, அப்பாவுக்கு பதிலாக அரும மகனுக்கு காவல் தந்திருக்கார்.
தந்திருக்கார் பகவான்.
இந்த காவலை நான் மீறி நான் போனா
போனா போனா
என்னை அப்பா கண்டாரான எனக்கு சாபம் தருவார்.
நான் தருவார் தருவாரே.
அந்த சாபத்துக்கு நான் ஆளாக மாட்டேன்.
மாட்டே மாட்டேன் அம்மா.
அதனால் கையில விட்டு போகவே மாட்டேன்.
ரெண்டே
அடடே பூதத்தாரு சொன்னபோது, பூதத்தார் சொன்ன போது அம்மையான பார்வதி மகவான எதிர்ப்பா மகனேக்கு முன்னா என் மகனே பூதத்தார போனவரு காணியத்தான் ஆளனியோ பிறந்தியேடோ.
போதோ ஐயா
ஏ பூதத்தான், போனவர் காணி உனக்குத்தானா?
ஏ புதத்தா உனக்கு தானா உனக்கு தானப்பா,
கடவுள் அழிஞ்ச கைலாசம் உனக்கு சொந்தம் தானா
சொந்தம் தானே உனக்கு.
என்று போனவன் காணி இருந்தவனுக்கா?
ஆமாப்பா இருந்தவனுக்கப்பா.
அதனால மகனே, உங்க அப்பா இல்ல வாசல் கைலாசம் இல்லடா, உங்க அப்பாவை போய் அழைத்து வா, தேடி வா என்று சத்தி அவ சொல்லும் போது சொல்லுதார் தலைமகனும், என் தாய பார்வதி யார பார்த்து கேட்க
ஏ பூதத்தானே இல்லை இல்லையப்பா. எண்டே போதே யாரம்மா இப்படி கேட்க?
போனவன் காணி இருந்தவனுக்கா சொந்தம்னு கேக்கிய,
கேக்கிய கேக்கியம்மா இல்லையே
உன் சொத்துக்கா பிறந்த, உன் கைலாசத்து காவலுக்கா பிறந்த, இது அப்பாவுடைய கட்டளைக்கு நான் காவல் செய்தேன்.
இல்லையே இல்லையே. ஆமா செய்தனம்மா மகனே
காவல் செய்யும் மகன உன் வாயால இப்படி ஒரு திட்டு திட்டலாமா?
பேசலாமா?
எந்த பார்வதி கையால சுட்ட புண்ணு சீக்கிரம் ஆறிரும், நாவால சுட்ட புண்ணு நாவால அது நான் அழிந்தா தீராது.
பொண்ணே நான் அழைந்தாரே.
அம்மா தாயா இருந்ததால தப்பிச்சு இருக்கை அம்மா, மாதாவா இருந்ததால் மதிச்சு நீ இருக்கையம். என் தாய பார்வதி அடுத்தாரு சொல்லியிருந்தா அறுத்திருப்பன் தலையத்தான் பிறத்தியாரு சொல்லியிருந்த வேரோட எடுத்திருப்ப. அம்மாவா இருந்த
இருந்திருக்க இருந்திருக்க
அம்மாளுக்கு மாதிரி அடுத்தவர் சொல்லியிருப்பாருன்னா அவன் தலை இருக்குமா?
சொன்னாரோ. ஆனால் அறுத்திருப்பமில்ல அறுத்திருப்பமில்ல.
யார பார்த்து போனவங்காணி இருந்தவனுக்கானு கேட்க
கேட்கலாமா கேட்கலாமா?
இருந்தாலும் உன் வாயால சுட்ட புண்ணு ஒண்ணு இருக்கு பாத்தியா,
என்ன இருக்கலவோ இருக்கலவோ
அது நாவால் சுட்ட புண்ணுனா அழிந்தா தீராது என்று எங்க ஐயா வேற போத
எண்டே ஆரோ
அண்ணா அம்மா அட்டை யானை சொன்னா ஏ எந்தாய பார்வதி இது சத்தியமா சொல்லு, இன்னி கையில விட்டு போற சத்தியமா கைலாசம் வரமா, இத ஆணையிட்டு போறதா, இன்னி அரும மக வரவுமா, நான் உண்மை சொல்லி போறதா, இன்னி உலகம் விட்டு வரமா, இது ஒன்னான என்ன, இது உடைய வேந்தன்னா, சத்திக்கு முன்னால ஏ தார வந்தார் பூதத்தாரோ அடடே பூதத்தா அண்ணன் சத்தியம் பண்ணுவாரா.
பண்ணுவாரா
நம்ம கையில விட்டு போறவனும் இன்னி கைலாசம் வரமாட்டேன், நான் உன்னை விட்டு பிரிய போறேன், இன்னும் உலகத்தை பார்க்க போறேன், என்ன சங்கிலே பூதத்தாரோ தாயார் முன்ன சபதம் வச்சு நான் கையில விட்டு புறப்படுதான்.
அவரை கையில விட்டு புறப்படுவார்.
அண்ணா கையில விட்டு வர வர எப்படி வர ஏ கடவுள் சொருவத்தில
சர்வத்தில
அந்த பகவான் வடிவத்தில
வடிவத்தில
ஏ பூதத்த ராசந்தால
ராஜந்தான
அண்ணா புலித்தோல் உடைய அணிந்து
உடைய அணிந்து
ஆதி சேசனை கழுத்தில் பாட்டி
கழுத்தில் போட்டு
அண்ணா சோளத்தை கையில எடுத்து
கையில அடித்தோ
ஏ கையில எடுத்து ஆதி பகவான வாரார.
வாராரே. கையிலடுத்து பகவான வாராரே வாராரே.
அந்த சங்கரன் சர்வத்தில
சர்வத்தில
ராசம் என்ன சங்கிலே போதும்
சங்கிலி பூதம்
ஏ சுவாமி போல் வேடம் கொண்டு
ஆர் வேடம் கொண்டு
கையில விட்டு இறங்குவாரா.
இறங்குவாரா.
இறங்கி வந்த போதத்தாரும்
பூதத்தாரும்
ஏழு மலை காவு வாளி ஏ காவு வாளி அண்ணா நடந்துதான் வாரார.
காவு வாளி வாளி ஏ காவு வழியே நடந்துதான வாராரே வாராரே.
என்ன இரண்டானன் பிறந்தவன
திரண்டவானோ
இருந்து இறையுவன
இறையுவானோ
எங்க பூதத்தார் வார பாத
வாரப்பாத
கருஞ்சங்கிலி மலகடந்து
மலகடந்தோ
எங்க பூதத்தாரோ நாக மேல சாரல் வாரார்.
ஆரோ சாரல் வாரா. ஏ சாரல் வாரார் வாராயே.
அடடே நாக மேல சாரல் வாராரு பூதத்தார் வருகின்ற பாதையில அஞ்சு தலை நாகந்தான்.